இந்த மண்ணு தான் எனக்கு எல்லாமே. ஆனா பல வருஷமா விவசாயத்துல வாழ்க்கை நடத்துறது முடியாத விஷயமா தெரிஞ்சுது. இடைத்தரகர்கள் சரியான விலையே கொடுத்ததில்ல. செலவு அநியாயமா ஜாஸ்தியா இருந்துச்சு. நான் எப்பவுமே கடன்ல தான் இருந்தேன். ஆனா இப்போ ஈஷாவுக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு ஒரு வழி கிடைச்சது. என்ன மாதிரியான நூத்துக்கணக்கான விவசாயிகள் சேர்ந்து உருவாக்குன ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை சேர்ந்தேன். ஒன்னு சேர்ந்ததால எங்களுக்கு பெரிய அளவுல வணிகம் செய்யற சக்தி கிடைச்சது. நல்ல விலைக்கு எங்க விளைபொருளை விற்கிறோம். இடைத்தரகர்கள் இல்ல. உரங்களுக்கும் உபகரணங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்குது. விவசாய வல்லுநர்களோட வழிகாட்டுதலும் கிடைக்குது. என் புள்ளைங்க வேலை தேடி நகரங்களுக்கு போக மாட்டாங்க. இப்ப விவசாயம் போராட்டமா இல்ல. இது என்ன பத்தி மட்டும் இல்ல. 25 உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களை சேர்ந்த 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு ஈஷா உதவி இருக்கு.